ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சுழற்றி அடிக்கிற மாதிரி சுக்கிரன் வலுவாக வந்து உக்காடுறாரு. இதனால் அடுத்த 10 நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அசரீரி வாக்கு மூலம் எதிர்பாராத பல சம்பவங்கள் நடக்கும். அது என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சுழற்றி அடிக்கக்கூடிய சுக்கிரன் எப்படி வந்து அமைகிறாருங்கிற மாதத்தை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதத்தில் 6வது மாதமான புரட்டாசி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது கன்னி மாதம் என்று அழைக்கப்படுது. இந்த மாதத்தில் தான் சுக்கிரன் வந்து சுழற்றி அடிக்கிற மாதிரி அமைகிறாரு. இது ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு வகையில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும், சில ராசிக்காரங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். அது அந்தந்த ராசிக்கு சுக்கிரன் எப்படி அமைகிறாரோ அதை பொறுத்து பலன் கிடைக்கும். ஸோ சுக்கிரன் அமையிறது வந்து உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. சுக்கிரன் அமையிறது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருந்தால் எது எதில் அதிர்ஷ்டம் வரும், அதை எப்படி தக்க வைத்து கொள்ளும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா தாள்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி நடக்கிறதுக்கு மெயின் காரணமே வந்து இந்த நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று எப்படி மாறுதோ சேருதோ அதை பொறுத்து தான் எல்லா பலன்களுமே கிடைக்கிறது. சில நேரம் அதிர்ஷ்ட பலனும் சரி, சில நேரம் ஆபத்து பலனும் சரி, அது கிடைக்கிறதுக்கு காரணம் கிரகங்கள் தான். சாதகமாக கிரகங்கள் இருந்தால் அதிர்ஷ்டமாகவும், பாதகமாக கிரகங்கள் இருந்தால் ஆபத்தாகவும் இருக்குது. ஸோ கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் அதிர்ஷ்டத்தை எல்லாமே பெற முடியும். அந்த வகையில் இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோவில் அதிரடியாக துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரட்டாசியில் கிரகங்கள் நிறைய சேர்றதுனால எல்லாருமே கவனமாக இருக்கணுங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க.
ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதமானது தொடங்கிருச்சு. இந்த புரட்டாசி மாதத்தில் பல முக்கிய கிரகங்கள் பயிற்சிகள் நடைபெற இருக்கு. கன்னிராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்கிறதுனால கன்னி மாதமாகவும் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகவும் குறிப்பிடப்படுது. உங்கள் ராசினர் என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத குறித்து ஜோதிடர்கள் சில தாள்களை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் விரிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன், தெரிந்து கொள்ளுங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால நேரம் இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகும். இந்த பயிற்சியானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு என்ன பலனுங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்கும் போது கன்னி ராசியில தான் ஃபஸ்ட்டு சூரியன் வருவார். ஆக்சுவலி இந்த டைம் புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஏகாதேசி அன்னைக்கு தொடங்கியிருக்கு. இதுவே ரொம்ப விசேஷமான ஒன்றாக கருதப்படுது. இந்த மாதத்தில் சூரிய புதனும் இணைந்து புரட்டாசியில் கன்னி ராசியில் அமர்றாங்க. அப்புறம் சுக்கிரனும் கேதுவும் பஞ்சமஸ்தானம் எனக்கூடிய சிம்ம ராசியில் அமர்றாங்க. அப்புறம் சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்கிற மாதிரி சூழல் இருக்குது. சூரியனால் சனி பாதிக்கப்படக்கூடிய நிலை இருக்குது. குரு மிதுனத்துலேயும் ராகு கும்பத்துலேயும் அமர்றாங்க. இந்த மாதிரி கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இதில் புதன்கிறது வந்து பெருமாள் சார்ந்த கிரகம். ஸோ புரட்டாசி மாதத்தில் பசுமாடுகளுக்கு மீன்களுக்கு அன்னதானம் கொடுப்பது அற்புதமான பலன்களை தரும். அப்புறம் சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மை பயக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இந்த பரிகாரத்தை வந்து துலாம் ராசிக்காரங்க மறக்காமல் வந்து செய்திடுங்க. இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப பலன்கள் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். துலாம் ராசி சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருந்து வரக்கூடிய உங்களுக்கு இனி நாட்கள் நன்மையாக இருக்கும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் செயல்களில் வேகத்தை ஏற்படுத்துவார். எழுத்தோம் கவித்தோம் என சில முடிவுகள் மேற்கொள்ள வைக்கலாம். அதன் காரணமாக பொருளாதாரத்தில் நெருக்கடியும் தொழிலில் பிரச்சனைகளும் உண்டாகும். ஞான மோட்சக்காரர்கள் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணம் வந்து கொண்டே இருக்கும். நடக்க வேண்டிய வேலைகள் நடந்து கொண்டே இருக்கும். முயற்சிகளில் தவறு ஏற்பட்டாலும் அவற்றை மாற்றம் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். பாக்கியக்குருவின் பார்வை ராசிக்கு கிடைப்பதால் பிரச்சனைகள் உங்களை நெருங்காம போகும். அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறும். தடைப்பட்டு வந்த வேலைகள் நடந்தேறும். உறவினரால் ஆதாயம் உண்டாகும். சகோதரர்கள் உதவியாக இருப்பாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். அதுவும் ராசியாதிபதி சாதகமாக இருப்பதால் மனதில் நிம்மதியும் எடுத்த வேலைகளில் லாபமும் கிடைக்கும். குடும்பத்தில் கூட நிம்மதி ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் இருந்த சொத்தை விற்க முடியும். புதிய முயற்சிகளை எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பணியாளர்கள்லாம் கவனமாக செயல்படுவது நல்லது. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நியாயம் நேர்மை மிக்க உங்களுக்கு இனி புரட்டாசி நாட்கள் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். அஞ்சில் சஞ்சரித்து வரக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை இருப்பதால் எதிர்வரக்கூடிய பிரச்சனைகள், சங்கடங்கள், சிக்கல்கள் எல்லாவற்றையும் சமாளித்து கொள்ள முடியும். குரு பார்வை ஐந்தாவது இடத்தை விட்டு ராசியை விட்டு விலகிறதால் செயல்களில் தடை தாமதம், குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகளால் நெருக்கடி, பூர்வீக சொத்துல பிரச்சனையை சந்திக்க நேரிடும். உங்கள் லாபாதிபதி சூரியன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செலவுகள் பல வழியில் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் செயல்களில் வேகத்தை ஏற்படுத்துவார். அவசர முடிவுகளை மேற்கொள்ள வைப்பார். அதனால் சங்கடத்திற்கு ஆளாகலாம். ராசிநாதன் தேவையான வருமானத்தை வழங்குவதோடு நிம்மதியை உருவாக்குவார். குருவின் பார்வையும் குடும்பத்தில் நிம்மதியை ஏற்படுத்தும். தாய் வழி உறவுகளில் ஆதரவு கிடைக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். வழக்குகளில் சாதகமான சூழல் ஏற்படும். வியாபார தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். பாக்கியாதிபதி புதன் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் திடீர் பயணம் ஏற்படும். எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பணியாளர்கள் உங்கள் பணிகளில் கவனமாக இருப்பது அவசியம். அதிகாரிகளுடைய ஆலோசனைக்கேற்ப செயல்படுவதால் நேரடியான பாதிப்பு இல்லாமல் போகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். ஸோ இந்த பலன்கள் தான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் விஷாக 1, 2, 3 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. புத்தி சாதுரியமும் பிறருடைய பார்வைக்கு நல்லவராகவும் நேர்மையாகவும் வாழக்கூடிய உங்களுக்கு இனி நாட்கள் நன்மையாக இருக்கும். பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் செல்வாக்கு அதிகரிக்கும். பெரியோர் உதவி ஆதரவு கிடைக்கும். நினைத்த வேலைகள் நினைத்தபடி நடத்த முடியும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். இழுப்பறியாக இருந்த பூர்வீக சொத்து விவகாரம் சாதகமாகும். சகோதரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அப்புறம் அதிசாரமாக ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் பார்த்து வரக்கூடிய வேலையில் நெருக்கடி ஏற்படும். அப்புறம் ராஜகிரகமான சூரியனும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணியாளர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் ஐந்தாவது வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு எல்லா வகையிலும் சோதனைகளை உண்டாக்குவார். குடும்பத்தில் ஒரு நிமிடம் இருந்தது போல் அடுத்த நிமிடம் நிம்மதி இல்லாமல் போகும். உறவுகளுக்குள் இருந்த இணக்கமான நிலையில் விரிசல் ஏற்படும். குருவின் பார்வைகள் உங்களை ஓரளவிற்கு பாதுகாக்கும். தேவைக்கேற்ப பணவரவு இருக்கும். மனதில் நிம்மதி இருக்கும். எந்த பாதிப்பு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும்.
நோயின்றி ஆரோக்கியமாக வாழக்கூடிய நிலை இருக்கும். வியாபாரத்தில் தொழிலில் உண்டான போட்டி விலகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது எதிர்பார்ப்பை பூர்த்தியாக்குவார். பொருளாதார நெருக்கடியில் இருந்த உங்களை இருந்து விடுவிப்பார். விவசாயிகள் விளைச்சலில் கவனமாகவும் வியாபாரிகள் புதிய முதலீட்டில் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.